ஓம் சீதலேத்வம் ஜெகன்மாதா சீதலேத்வம் ஜெகத்பிதா சீதலேத்வம் ஜெகதாத்ரி சீதலா தேவியை நமோ நமஹ. என் குருநாதர் காமாட்சிதாச சுவாமிகளின் திருப்பாத கமலம் சரணம். ஓம் மகிஷத்வஜாய வித்மகே தண்ட அஸ்தாய மகி தன்னோ வராகி பிரச்சோதயாத். நமோ வராகி. அனைவருக்கும் வணக்கம். வாராகி வாராகி வாராகி. கலியுகத்திலே கஷ்டத்திலே இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் உச்சரிக்க வேண்டிய ஒரு வரி மந்திரம் வாராகி. வாராகி இந்த கலியுகத்துக்கான தேவதை, பராசக்தியின் படை தளபதி. எண்ணற்ற ஆற்றல்களை ஒரு மனுஷன் செய்ய வேண்டும் என்றால் கிரியா சக்தியின் அனுகிரகம் வேண்டும். ஆக அந்த கிரியா சக்தியாக இருக்கக்கூடிய வாராகி, அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் தலைவியாக இருக்கக்கூடியவள் அன்னை வாராகி, யோகினிகளின் யோகினிகளாக இருக்கக்கூடியவள் வாராகி, உன்மத்த பைரவனின் துணைவியாக இருக்கக்கூடியவள் உன்மத்த வாராகி. ஆகையால் எல்லா வாராகியிலுமே விசேஷமானவள் மகாவராகி. மகாவராகிக்கு சேவகம் செய்ய எட்டு வாராகி, அவளை நாம் அஷ்டவாராகி. இவளை சௌமிய ரூபத்திலே எப்படி மகாலட்சுமி அவர்களுக்கு துணையாக எட்டு லட்சுமி அஷ்டலட்சுமி என்று சொல்கிறோமோ அதை போலவே அஷ்டவாராகி. அந்த அஷ்டவாராகியிலே விசேஷமாக வார்த்தாளி என்று அழைக்கப்படக்கூடிய லகு வாராகி. லகு வாராகி. அந்த லகு வாராகி பற்றி இயற்கை நாம் நிறைய விஷயங்கள் தெரிந்தாலும் கூட இந்த லகுவாராகி, சொப்னவாராகி, திருஸ்கர்ணி வாராகி, மகிஷாரூட வாராகி, சாக்கியரூட வாராகி, சம்பத்கரி வாராகி, உன்மத்த வாராகி, இந்த எட்டு வாராகியிலேயே கூட நமக்கு விசேஷமாக மனுஷன் ஒவ்வொரு மனிதனும் மனசிலே தோன்றக்கூடிய ஒரு தனித்தன்மையான பெயர் உன்மத்த வாராகி. இன்றைய தினம் நாம் இந்த அறுபத்தி நான்கு வாராகியிலே விசேஷமாக என் தாய் உன்மத்த வாராகியை பற்றி தான் நாம் காண இருக்கிறோம். உன்மத்த வாராகி, உன்மத்தம் அப்படி என்றால், உன்மத்தம் என்றால் பைத்தியம் அல்லது சீரான நிலையில் இல்லாத ஒரு எண்ணம் செயல் கொண்டவர் என்று பொருள்.
எத்தனையோ வாராகியில் அறுபத்தி நான்கு வாராகியில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட திறமையும் செயல்களும் ஆற்றல்களும் ஆசீர்வாதங்களும் இருந்தாலும் கூட எல்லா வாராகியை விட விசேஷமானவள் இந்த உன்மத்த வாராகி. ஏனென்றால் உன்மத்தம் என்றால் பைத்தியம் என்று ஏக பொருள். அப்ப பைத்தியம் அப்படின்னா என்ன? ஒரு வாராகிய போய் சுவாமிஜி பைத்தியம்னு சொல்றீங்களே எப்படி அப்படின்னா அப்படியே கிடையாது. உன்மத்த வாராகி என்றால் இந்த உன்மத்த வாராகியை மனதார எவன் ஒருவன் வழிபாடு செய்கிறானோ, எந்த இல்லங்களிலே இந்த உன்மத்த வாராகியை வழிபாடு செய்கிறார்களோ, எவரிடத்திலே இந்த உன்மத்த வாராகியின் மந்திரம் ஜபம் சித்தியாகி இருக்கிறதோ, எவன் ஒருவனுக்கு இந்த மந்திரம் உபதேசமாகி இருக்கிறதோ, அவன் வாழ்க்கையிலே எந்த ஒரு சிறு துயரத்திலே ஆட்கொண்டு சிக்கி கொண்டான் என்றாலும் கூட அம்பாள் வந்து உன்மத்த நிலையை அடைந்து விடுவாள். யார்? ஒரு உபாசகனுக்கு ஏதோ ஒரு சிரமம் ஏற்பட்டாலோ இல்லை அவரது வாழ்க்கையிலே ஏதோ ஒரு ஒரு ஆஹ் சிரமத்தில் அவர் மாட்டிக்கொண்டாலோ அந்த சிரமத்தை போக்கும் வரை அம்பாள் உன்மத்த நிலையை அடைந்து விடுவாள். அம்பாள் மட்டுமல்ல, அம்பாளின் துணையாக இருக்கக்கூடிய உன்மத்த பைரவரும் அதே அளவு பைரவர்கள் அறுபத்தி நான்கு பைரவரிலே இந்த உன்மத்த பைரவருக்கும் அதே தன்மையே. இந்த உன்மத்த பைரவரானவர் வெள்ளை நிற குதிரையிலே கையில் தண்டம், கத்தி, கேடயம், கபாலத்துடன் காட்சியளிக்கக்கூடியவர் உன்மத்த பைரவர். இந்த உன்மத்த பைரவருக்கு துணையாக வரக்கூடியவள் பெயர் உன்மத்த வாராகி. இந்த உன்மத்த வாராகி விசேஷமானவள். இந்த உன்மத்த வாராகிக்கு என்னென்ன விசேஷங்கள் உண்டோ அதே மாதிரி சிவனடியார்களுக்கு ஒரு சிரமம் என்றாலும், சிவனடியார்களுக்கு யாரேனும் ஒரு தீங்கு இழைத்தாலும் அந்த சிரமத்தையும் அந்த தீங்கினையும் போக்கக்கூடிய கடமை இந்த உன்மத்த பைரவருக்கு உண்டு. நாம் ஆஷாட நவராத்திரியிலே கூட வாராகியின் திருக்கல்யாணம் என்றால் மகாவாராகிக்கு திருக்கல்யாணம் செய்ய மாட்டோம். இந்த உன்மத்த வாராகிக்கும் உன்மத்த பைரவருக்கும் தான் நாம் திருக்கல்யாணம் செய்வோம். ஆக இந்த திருமண தடை போன்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கிறவர்களுக்கு இந்த உன்மத்த பைரவரையும் உன்மத்த வாராகியையும் எவன் வழிபாடு செய்கிறானோ அவனுக்கு நிச்சயமாக இதில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த உன்மத்த பைரவர் உன்மத்த வாராகியின் தோற்றம் பற்றி ஏற்கனவே நாம் நிறைய பேசியிருந்தாலும் கூட, உன்மத்த பைரவர் எப்படி வெள்ளை குதிரையிலே கையில் கபாலம், தண்டம், கத்தி, கேடயத்துடன் சிகையிலே சந்திர பீரை சூடி இருக்கிறாரோ அதே போல் அன்னை வாராகியும் கூட உன்மத்த வாராகி கரும்பு வில்லு மற்றும் உன்மத்தம் பூ அபயவரதத்துடன் இருக்கக்கூடியவள் இந்த உன்மத்த வாராகி. உன்மத்த வாராகிக்கு விசேஷமாக சித்த பிரம்மை பிடித்தவர்கள், இல்லை இந்த ஆபிச்சார கோராரங்களே ஸ்தம்பனம் என்று சொல்வார்கள். ஒருவனை ஸ்தம்பித்து வைப்பது. நல்லா இருந்தாருங்க, நல்லா பேசியிருந்தார், திடீர்னு இப்படி ஆயிட்டாரு, அவரால் எதுவுமே பண்ண முடியல, அப்படியே ஏக்கம் இல்லாம இருக்கிறாரு, சொன்னதெல்லாம் திருப்பி திருப்பி சொல்றாரு, நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் பின்னாடி இருந்து சொல்ற மாதிரி இருக்கணும். நல்லா ஓடி ஆடி செஞ்சுட்டு இருந்த ஒரு மனுஷன் இப்போ வந்து எந்த வேலையினாலும் யாரையும் எதிர்பார்க்க வேண்டியதா இருக்கு. அவரவர் வேலையை கூட அவரால் செய்ய முடியல, சித்த சுவாதீனம் பிடிச்ச மாதிரி இருக்காரு, அவரு முன்ன மாதிரி இல்லைங்கன்னுவாங்க. இந்த வியாபாரங்கள் மற்றும் அதை சார்ந்து இருக்கக்கூடிய தொழில் போட்டிகள் காரணமாக அஷ்டகர்மம்னு சொல்லப்படக்கூடிய இந்த எட்டு விதமான கர்மங்களின் பிரயோகத்தின் காரணமாகவும் ஆபிச்சார பில்லி தோஷம் போன்ற விஷயங்களின் காரணமாகவும் ஒரு மனிதன் சித்தப்பிரமை நிலையை அடைந்தால் கூட அவனை மீட்டு வரக்கூடிய சக்தி இந்த இரு தெய்வங்களுக்கு உண்டு. ஒன்று உன்மத்த பைரவர், மற்றொன்று உன்மத்த வாராகி. இதாக நாம் உன்மத்த வாராகி உன்மத்த பைரவரும் இணைந்தோ அல்லது வேறு வேறு இடங்களிலேயோ வழிபாடு செய்தோமானால் உம்மத்தங் காயால் தீபம் போடுங்கள், உன்மத்தம் பூவால் மாலை சாற்றுங்கள், உன்மத்தங் ஆஹ் செடி இருக்கும் இடத்திலே ஜபம் செய்யுங்கள். இந்த உன்மத்த வாராகி சித்தியாவாள். இந்த உன்மத்த வாராகி சித்தியாக வேண்டும் என்றால் நீங்கள் உன்மத்த வாராகியின் மூல மந்திரங்களை விபூதியால ஜபம் செய்து அந்த விபூதியை யாருக்கு சித்தப்பிரமை பிடித்திருக்கிறதோ, யாருக்கு புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கிறதோ அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நீர் தினசரி இட்டு வாருங்கள். நிச்சயமாக நீங்கள் ஒரு லட்சம் ஜபம் செய்து அந்த ஜபத்தின் பலனாக இந்த விபூதியை தினந்தோறும் இட்டு கொண்டு வரும்போது அவர்களின் நிலை மாறும். இதை நான் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை, யார் செய்தாலும் அதன் பலன் ஒன்றே. வாராகி இடத்திலே எனக்கு ஆனவர் ஆகாதவர், தெரிந்தவர் இல்லாதவர், இருப்பவர் செல்வந்தர் ஏழை என்ற கணக்கு, இந்த மதத்தை சார்ந்தவர் அந்த மதத்தை சார்ந்தவர், நம்பிக்கையுடன் யார் இந்த உன்மத்த வாராகியை வழிபாடு செய்தாலும் நிச்சயமாக அம்பாள் ஆசீர்வாதத்தை நிச்சயமாக இருநூறு சதவீதம் குணம் அடைந்து நல்ல ஒரு புத்தி சூழ்நிலை. இதற்கு மட்டும்தான் நம்ம இந்த உன்மத்த வாராகிய வழிபாடு வேண்டும் என்றால் நிச்சயமாக இல்லை. வாராகி உபாசகர் ஒவ்வொருவரின் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை இன்னல்களை நீக்கக்கூடிய தலையாய கடமை யாருக்கு உண்டு என்றால் என் அன்னை உன்மத்த வாராகிக்கு நிச்சயமாக உண்டு. இந்த உன்மத்த வாராகியை எவன் வழிபாடு செய்தாலும் அல்லது மகாவாராகியை வழிபாடு செய்தாலும் அவர்களுக்கு தீங்கு இணைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு யார் நெருங்கினாலும் அவர்களை தவிடுபடியாக்கக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு சக்தி, ஒரு கவசமாக விளங்கக்கூடியவள் அன்னை உன்மத்த வாராகி. அதனால்தான் எந்த வாராகி இருந்தாலும் கூட ஸ்ரீவித்யா உபாசகர்களுக்கு துணையாகவும் நவாவர்ண மந்திரங்களிலே வாராகியின் மந்திரமாக இந்த உன்மத்த வாராகி மந்திரத்தை முதலிலே கொடுத்து லகுவாராகியும் உன்மத்த வாராகியும் கொடுத்துதான் அவர்களுக்கு சித்தி அடைய செய்வார்கள். ஆக அவ்வளவு பெரிய ஆற்றல், அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஆசீர்வாதம் அம்பாள் இடத்திலே கிடைக்கும். அப்பேற்பட்ட இந்த உன்மத்த வாராகியை பஞ்சமியிலே உன்மத்தம் காயில் தீபம் போட்டு உன்மத்தம் பூ மாலை சாற்றி சித்த பொம்மையில் மட்டுமல்லாமல் நமக்கு கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் அம்பாள் நம்மை ரட்சிக்க இந்த மாதிரி வழிபாடு செய்தால் போதும். எத்தனை கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளாலும் இருந்தாலும் சரி, இல்ல நம்ம கூட இருந்து நம்மை கெடுக்கக்கூடிய துரோகிகளாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்திலிருந்து ஒரு விமோச்சனமும் அம்பாளின் ஆசீர்வாதமும் நிச்சயமாக இந்த உன்மத்த வாராகியை வணங்கும் போது கிடைக்கும். ஆகையால் வாராகி உபாசகர்களே, வாராகியின் வழிபாடு செய்யக்கூடிய அன்பு பிள்ளைகளே, அனைவரும் உன்மத்த வாராகி நாமம் சொல்லுங்கள். உன்மத்த வாராகியின் மூல மந்திரங்களை உங்கள் அங்கங்கே இருக்கக்கூடிய ஆன்மீக பெரியோர்களையும் அருளாலையும் நல்ல உண்மையான வாராகி உபாசர்களையும் சென்றடைந்து அவர்களிடத்தை குருமுகமாக பெற்றுக்கொண்டு அந்த ஜபத்தை செய்து வாருங்கள். நிச்சயமாக உங்க வாழ்க்கை வாராகிக்கு முன் வாராகிக்கு பின் என்று நீங்களே பிரித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்திருப்பாள் வாராகி. ஆகையால் வரப்போக ஆஷாட நவராத்திரியெல்லாம் ரொம்ப விசேஷமாக எடுத்து பெரிய விழாக்கள் நடைபெற இருக்கிறது. ஆக அந்த நேரங்களிலே ஜபம் செய்வதற்காக இந்த உன்மத்த வாராகியின் ஜபம் செய்யுங்கள். உங்களோட பல நாள் கடன்கள் பல நாள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி அல்லவையெல்லாம் நீங்கி நல்லவெல்லாம் நடக்கும். ஓம் நமோ வராகி, ஓம் லூம் வராகி லூம் மொத்த பைரவி ஸ்ரீபாதுகாம் பூஜையாமி நமஸ்வாக. ஓம் ஸ்ரீ உன்மத்த பைரவியை நமோ நமக, உன்மத்த வாராகியை நமோ நமக.